கீழாயூருங்கிற ஊர்ல இருந்து ரகுபதின்ற ஒருத்தர் கேட்கிறார். முஸ்லீம் அல்லாத அவங்களும் நல்ல நிகழ்ச்சியெல்லாம் பாக்குறாங்க. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, ஒரே சமயத்தில் ஆண்களை போல் பெண்கள் 4 கணவன்களை வைத்துக் கொள்ளலாம், சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது நம்ம இஸ்லாத்துல வந்து சில நிபந்தனைகளோட அது சில கண்டிஷன்களோட ஆண்கள் என்ன செய்யலாம், ஒரு சட்டப்படி விபச்சாரம் பண்ணிடாம சட்டப்படி முறைப்படி கல்யாணம் பண்ணி கொள்ளலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. 4 மனைவி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு எதிராக கேட்கறவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஆணுக்கு அது மாதிரி செய்யற மாதிரி பெண்ணுக்கு அது மாதிரி 4 புருஷன் வச்சுக்கிட்டா என்ன, அது செய்யலாம் தானே அப்படின்னு கேட்கறாங்க. இது வந்து வார்த்தையை கேட்கறதுக்கு கொண்டா ஒரு லாஜிக் மாதிரி தெரியுமே தவிர இது வந்து சிந்திச்சு பார்க்கும் பொழுது இது ஒரு சரியான கேள்வி கிடையாது. ஏன்னு கேட்டா, இப்ப கல்யாணம் பண்ணுதல் என்பது முக்கியமாக சந்தோஷத்துக்காக இருந்தாலும் அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா வாரிசுகளை உருவாக்குதல். நமக்கு வாரிசுகளை பிள்ளைகள் என்ன செய்யறது, பெற்றெடுக்கிறது. நம்முடைய தள்ளாத வயசுல அந்த பிள்ளைகள் உதவணுங்கிறதுக்காகத்தான் அந்த கல்யாணங்கள் பண்றோம். இப்ப வாரிசுன்னு சொல்லும் போது ஒரு ஆம்பளை 2 மனைவியோட வாழ்றான். அந்த 2 மனைவியும் கர்ப்பமாகறாங்க. 2 மனைவியும் கர்ப்பமாகி 2 பேரும் பிள்ளை பெறாங்க. அந்த 2 பிள்ளைகளுக்கும் தாய் இன்னாரு தகப்பன் இன்னாருன்னு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும். ஒரு கணவன் 2 மனைவி, 2 மனைவி குழந்தை பெத்தாங்கன்னு சொன்னா இந்த குழந்தைக்கு இவ அம்மா இவன் அப்பன், இந்த குழந்தைக்கு இவ அம்மா இவன் தான் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் 2 பிள்ளைக்கு என்னத்தை காட்ட முடியும்? அப்பன் யாரு அம்மா யாருங்கிறத காட்ட முடியும். ஒரு பொம்பளை 2 புருஷனோட வாழ்ந்தால்னா ஒரு புள்ள தான் பெற முடியும். 10 புருஷனோட வாழ்ந்தாலும் புள்ள ஒண்ணுதான் பெற முடியும் ஒரு நேரத்துல. அந்த ஒரு புள்ளையை பெறும் பொழுது அதுக்கு அம்மா யாருங்கிறது தான் தெரியுமே தவிர அப்பன் யாரு? இப்ப 4 புருஷனோட ஒருத்தி வாழ்ந்தான்னு சொன்னா அந்த 4 புருஷனோட வாழும் பொழுது இந்த குழந்தை யாருடைய குழந்தை? அப்ப ஒவ்வொருத்தனும் ஏன் இது இல்லைம்பா, ஏன் இது இல்லைன்னு அந்த குழந்தை சந்தில நிற்கும். ஒவ்வொருத்தனும் இது ஏன் புள்ள இல்லைன்னு சொன்னா என்னவாக? அல்லது 4 பேரும் ஏன் புள்ள தான் சொன்னாலும் சண்டையில நிற்கும், அருவாளை எடுத்து வெட்டிக்கு தீருவாங்க. அப்ப 4 பேரும் ஏன் புள்ளன்னு சொந்தம் கொண்டாடினாலும் பயங்கரமான சிக்கல் வருது. 4 பேரும் என்னுடையது இல்லை, அந்த அவன மாதிரி தான் இருக்கு இவன மாதிரி தான் இருக்கு என்று சொன்னாலும் என்ன வருது, அதுல சிக்கல் வருது. அது போக இந்த 4 பேருடைய தாம்பத்திய வாழ்க்கையில வரும்பொழுது பெரிய பயங்கரமான சண்டை வெட்டு குத்துலாம் வந்துடும். அது உள்ள நுழைஞ்சு பேசினால் ரொம்ப அது உங்களுக்கு புரியும் அதனுடைய விபரீதங்கள். அதனால இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா உடற்கூறு ரீதியாகவும் சிந்திக்கணும். ஆண்கள் பெண்களை பற்றி பேசும் பொழுது மற்ற உரிமைகள் மற்ற விஷயத்தை நீங்க சமம்னு வைத்துக் கொண்டா கூட அதுல எப்படி நம்ம சிந்திக்கணும், ஆணுடைய உடற்கூறு என்ன பெண்ணுடைய உடற்கூறு என்ன, அந்த உடற்கூறுக்கு ஏற்றவாறு தான் ஒரு சட்டத்தை சொல்ல முடியுமே தவிர ஆணுக்கு சொன்ன மாதிரியே தான் பொண்ணுக்கு சொல்லணும்னு சொல்லக்கூடாது. ஒரு ஆம்பளை அரை ட்ரௌசர் போட்டு தெருவில் போற மாதிரி பொம்பளையும் போகணும்னு சொல்ல முடியுமா? யாரா சொல்லுவாங்களா? அப்ப உடல் ரீதியான சில விஷயங்களை கவனத்துல கொண்டா தான் அதுக்கு பேரு சிந்தனை. அந்த அடிப்படையில ஒரு பெண்ணு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்களோடு ஒரு நேரத்துல வாழ்ந்தால் அவ தாய் என்பதுதான் கன்ஃபார்ம் ஆகுமே தவிர அந்த குழந்தைக்கு தகப்பன் யாருன்னு தெரியலன்னா அந்த குழந்தைக்கு சொத்துரிமை கிடைக்காது.
யாருக்கு சொத்துல இருந்து அந்த குழந்தைக்கு பங்கு கிடைக்கும்? அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது அப்பன் பேருன்னா 4 பேர் பேரே சொல்ல முடியும். அப்ப அது சரியா வராது. 4 பேர் கூட்ட ஆளுக்கு பாதின்னு பங்கு வைக்க முடியுமான்னு அதுவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு நடைமுறையில உள்ள விஷயத்தை சிந்தித்து பார்த்தால் இதுக்கும் அதுக்கும் உள்ள வேறுபாட்டை என்ன செஞ்சுக்கலாம், விளங்கி கொள்ளலாம்.